Tamil Nadu teacher eligibility test TET பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து பார்க்குறோம். இந்த இயல் நாலு ஒரே நண்பன் ஜெயகாந்தன் இருக்குது பாருங்கள். ஜெயகாந்தன் சம்மந்தமாக நம்ம பத்தாம் வகுப்பில் வீடியோ இருக்குது. நீங்கள் PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு போனீங்கன்னாவே பத்தாம் வகுப்பு வீடியோ ஒரு தொண்ணூறு வீடியோ இருக்குது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை நீங்கள் பாருங்கள். அதுலேயே ஜெயகாந்தன் சம்மந்தமான வீடியோ எல்லாமே இருக்குது. TET ஐ பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு புத்தகத்திலேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் அது முழுசாக நீங்கள் படிச்சுக்கோங்க. பத்தாம் வகுப்பு தமிழ், ஆங்கிலம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் என்னவோ அது அது எல்லாமே நீங்கள் பத்தாம் வகுப்பு புத்தகத்துலேருந்து படிச்சுக்கோங்க. நிறைய கொஸ்டின் அதில் தான் மேக்ஸிமம் வரும். பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு புத்தகத்துலேருந்தும் ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க, அப் டு ஹையர் செகண்டரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அதுலேயும் தான் வரும். இனிக்கும் இலக்கணம், கலை சொல்லாக்கம், இதுலேருந்து ஒரு சில கொஸ்டின் பார்க்கலாம். கலை சொல்லாக்கம் தனியாக நம்ம பத்தாம் வகுப்பு வீடியோவிலேயே ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அப்படின்னு ஒன்று கொடுத்து அது கொடுத்துருக்குறோம், நிறைய இருக்குது. இதுலேயும் நம்ம பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அப்படின்றத நம்ம பார்த்து தனி வீடியோவாக அது போடலாம். எல்லா பாடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அப்படின்றத கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக போடலாம். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பொறுத்த வரைக்கும் அறிவை விரிவு செய் அப்படின்னு சொல்லி கொடுத்து தமிழாக்கம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம அதையும் ஒரு சிலது பார்த்துட்டு திருக்குறள் ஒரு சிலது பார்க்கலாம். மொத்தம் ஒரு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தான் இருக்குது, பார்க்கலாம். ஒன்று, ஈறு போதல் முன்னின்ற மெய்திரிதல் தனிக்குறில் முலா ஒற்று உயிர்வரின் இரட்டும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல் ஆகிய வரிசையில் புணர்ந்த சொல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாடை. அதான் வந்து இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல், அது புணர்ச்சி விதி. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். ரெண்டு, பொருள் தெரியாத சொற்களுக்கும் பொருள் கூறுதல் டேஸ் நோக்கம். அது பார்த்தீங்கன்னா அகராதியினுடைய நோக்கம் அது. மூன்று, மக்கள் பயன்பாட்டுக்கு கலை சொற்களை கொண்டு சேர்க்க துணை நிற்பவை. இதழ்களும் ஊடகங்களும். நான்கு, மாணவர்களிடையே கலைச்சொற்களை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவுவது. பள்ளியில் செயல்படும் கையெழுத்து இதழ். ஐந்து, தென்னாப்பிரிக்காவின் பெண்கள் விடுதலை என்னும் கட்டுரை எழுதியவர் பாரதியார். ஆறு, சரியான நிறுத்தற்குறியுடைய சொற்றொடரை கண்டுபிடிக்க. பாருங்க, மலரவன் கமா வரணும், சரிங்களா? மீதி எதுலையுமே கமா இல்லை. மலரவன் தன் பாட்டியிடம், அங்கே ஒரு கமா, நான் படிக்கிறேன் என்றான். அதான் சரியான நிறுத்தற்குறி. ஏழு, சரியான நிறுத்தற்குரிய சொற்றொடரை காண்க. பாருங்க, பேரறிஞர் அண்ணா கமா செவ்வாழை, அது ஒரு இது என்னும் சிறுகதை எழுதினார். அது ஒரு சிறுகதைன்றதுனால அதுக்கு ஒரு கொட்டேஷனு, என்னும் சிறுகதை எழுதினார். எட்டு, முகற்குறிப்பால் அகக்குறிப்பை அறிபவரை டேஸ் ஆக்கி கொள்ள வேண்டும்.
துணையாக்கி கொள்ள வேண்டும். முகக்குறிப்பால் அகக்குறிப்பை, இது தப்பாக இருக்குது, அகக்குறிப்பை, சரிங்களா? அகக்குறிப்பை அறிபவரை துணையாக்கி கொள்ள வேண்டும். ஒன்பது, பகைமை என்னும் பண்பை டேஸ் கூட ஒருவன் விரும்பக்கூடாது. விளையாட்டாக கூட ஒருத்தன் விரும்பக்கூடாது. பத்து, எவருடைய பகையை கொல்லக்கூடாது? சொல்லேர் உழவர், அவரை பகையை கொல்லக்கூடாது. பதினொன்று, பாதுகாப்பற்ற படகு போன்றது. இறந்து வாழ்தல், பிச்சை எடுத்து வாழ்றது, இறந்து, அந்த இறந்து. பன்னெண்டு, மகிழ்ச்சியின் மைந்துறும் போது டேஸ் உள்ளுக. இகழ்ச்சியின் கெட்டாரை. பதிமூன்று, கொடுத்தும் கொளல் வேண்டும் எவரை? குறிப்பில் குறிப்புணர்வாரை. குறிப்பில் குறிப்புணர்வாரை. பதினான்கு, இலைதாக முள்மரம் என தொடங்கும் குறளில் ஈற்றடி ஈற்றுச்சீர் என்னும் வாய்ப்பாட்டால் முடிந்துள்ளது. அது பார்த்திங்கன்னா பிறப்பு அப்படின்ற அந்த வாய்ப்பாடு. இது அந்த வாய்ப்பாடு நம்ம நேர் நேர் நிறை நேர் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் புரியும். பத்தாம் வகுப்பு PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வீடியோவில் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். மகிழ்ச்சியின் மைந்துறும் போது டேஸ் நினை. மறதியால் கெட்டவர்களை. அரசு விருது நமது லட்சியம், அதை அடைந்தே திரும்பும். நன்றி.